புருஷன் முன்னாடினா ஒரு சொல்லு மேல கீழே தான் இருக்கும். தாய்க்கு பின்னால தாரம்னு எதுக்கே சொல்றாங்க? தாய் உடல்ல இருந்து வரும், மனைவி உடலோட கலக்கிறோம். உடலும் உசுருமா இருக்கிறது அந்த ரெண்டு உறவு மட்டும்தான். ஒரு தகப்பனா கம்பீரமா நீ நடக்கிறிய, அது யார் கொடுத்தது? உன் பொண்டாட்டியா? ரெண்டு புள்ளைய பெத்து கொடுத்தால அவகிட்ட போய் மல்லு கட்டிக்கிட்டு போய போய் அவகிட்ட போய் மன்னிப்பு கேளு. சரி சரி, தப்பு அவளாவே இருக்கட்டுமே, மன்னிப்பு நாம கேட்போம்.
உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள்.